திமுக வந்து டாஸ்மாக் மட்டும் இல்லாமல் மணல், டாஸ்மாக்கு, பத்திரப்பதிவுத்துறை அப்படின்னு பெரிய அளவில் லூட் தமிழகம் ஃபுல்லாக ஒரு குடும்பம் கொள்ளையடிச்சிருக்கு. இந்த ரைடும் கூட உண்மையிலே ஒன்றிய அரசு வந்து இதில் முடிவு எடுத்து பண்ணணும்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் இயர்லேயே பண்ணிருக்கலாம். அவங்க டெல்லியில் பிரதமரை மட்டும் சந்திக்கலை, ஒரு ஆர்எஸ்எஸ் மூத்த தலைவரை சந்திச்சிருக்காங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆர்எஸ்
ரெண்டு பேர் சந்திச்சாங்க, ஒரு சந்திப்பு இல்லை. பிரதமர் மற்றும் ஆர்எஸ்எஸ் தலைவரை திமுக தரப்புல ஒருத்தர் சந்தித்திருக்கார். பிஜேபியோட பி டீமுக்கு நீங்க ராஜ்யசபா எம்பி கொடுத்தீங்க, நீங்க பிஜேபிக்கு என்ன வேணும்? இந்த கேள்வியை மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அமைச்சர் துணை முதல்வர் உதய உதயநிதி அவர்கள் இளைஞரணி கூட்டம் சேலத்துல போட்டாரு. அவர் அங்க பேசிக்கிட்டு இருக்காரு, இங்க சீட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கோமாளி கூட்டம், புரியுதா? எது கோமாளி கூட்டம்னா இதுதான் கோமாளி கூட்டம். ஒரு உங்க கட்சியின் அடுத்த கட்ட இளைஞரணி தலைவருங்கிறீங்க, அடுத்து அவர் தான் தலைமை பொறுப்பு வரப்போறாங்கிறீங்க. அவர் இருக்கிறப்போ அந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கப்போ சீட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இங்க எங்க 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 நிகழ்ச்சிகள் எப்படி நடக்குது பாத்தீங்களா? எவ்வளோ கல்விக்கு முக்கியத்துவம் தந்து எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மாணவர்களை ஊக்குவிக்கிற படிக்கிறதுக்கு. நீங்க Tamilnadu ஃபுல்லா டாஸ்மாக் கடபுரண்டு ஓடுது. உங்க உங்க அயலக பிரிவு வந்து மெத்து கடத்துறாங்க. எங்களுடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மாநாட்டிலே அறிவிச்சிட்டாங்க, பாசிசத்தையும் பாயத்தையும் நாங்கள் வந்து உறுதியாக எதிர்ப்போன்ட்டு. அப்போது அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த திமுக குடும்ப கட்சியை வீழ்த்துவதற்கான வியூகத்தை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைப்பார். ஆனால் பிஜேபி டிஎம்கேவோட அலைன்ஸ் கிடையாது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Recent டைம்ஸ்ல தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான எதிர்கட்சி மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த வகையில சில விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ லாஸ்ட் டென் டேஸாவே தமிழக அரசியல் களம் ஒரு ரொம்ப பரபரப்பா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். தினமும் ஒரு விஷயங்கள் நடக்குது. அந்த வகையில பார்த்தோம்னா அமலாக்கத்துறை நடத்தின அந்த இடி ரைடு தான் ஒரு முக்கிய ஆரம்ப புள்ளின்னே சொல்லலாம். அவங்க வந்து திமுகவை குறி வச்சு நடத்தக்கூடிய, திமுக பார்த்து நடத்தக்கூடிய ஒரு அமலாக்கத்துறை ரைடு டாஸ்மாக்ல ஊழல் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. முதல்ல அந்த அமலாக்கத்துறை ரைடு அதை எப்படி சார் பாக்குறீங்க?
கடந்த நான்கு ஆண்டுகளாக திமுக வந்து டாஸ்மாக் மட்டும் இல்லாமல் மணல், டாஸ்மாக்கு, பத்திரப்பதிவுத்துறை அப்படின்னு பெரிய அளவில் லூட் தமிழகம் ஃபுல்லாக ஒரு குடும்பம் கொள்ளையடிச்சிருக்கு. இந்த ரைடும் கூட உண்மையிலே ஒன்றிய அரசு வந்து இதில் முடிவு எடுத்து பண்ணணும்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் இயர்லேயே பண்ணிருக்கலாம். இவங்களை ஃபுல்லாக கொள்ளையடிக்க விட்டுட்டு இப்போ பல டீலிங்கை டெல்லியில் கூட்டு வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. இது உண்மையிலே ஒன்றிய அரசுக்கு இதில் குற்றவாளிகள் ஆக்ஷன் எடுக்கணும்னு நினச்சா தப்பிச்சு ஓடின பினாமி முதல்வர் ரத்தீஸை வந்து முத இந்தியாவுக்கு கூட்டு வரணும். உண்மை சொல்லணும்னா அவரை தப்பிக்க விட்டதே ஒன்றிய அரசு தான். பினாமி முதல்வர் ரத்தீஸை தப்பிக்க விட்டதே ஒன்றிய அரசு தான். அவரை இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கணும்.
இந்த பினாமி பணம் எங்கிருந்து வந்தது, யாரின் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த பணம் சேர்க்கப்பட்டதுன்னு வரணும். டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை விசாரிக்கணும். அப்பதான் இதோட உண்மை வரும். அப்படி பண்ணலைன்னா டிஎம்கேவும் பிஜேபியும் இன்னொரு டீலிங்க்கான ஒரு ஒரு முன்னெடுப்பாக தான் இந்த ரைடை வந்து மக்கள் பார்ப்பாங்க.
அவர் இது வரைக்கும் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனதே இல்லை முதல்வர்கள், லாஸ்ட் மூணு வருஷம் போல. இப்ப டக்குன்னு போனாருன்னா என்ன காரணமா சார்?
பையனை காப்பாற்றணும், இல்லாட்டினா பையன் உள்ளே போயிடுவார்.
ஆனா ஓகே,
குடும்ப சொத்தை காப்பாற்றணும். இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவருக்கு பிரச்சனை. தன்னோட குடும்பத்தையும் தன் குடும்பம் கொள்ளையடித்து வச்சிருக்க பணத்தையும் காப்பாற்றுவதற்கு கட்சியை வந்து டெல்லியில வந்து லீஸுக்கு விட்டு வந்திருக்கார் முதல்வர் அவர்கள்.
லீஸ்டுக்கே விட்டாரா?
லீஸுக்கு,
அதான் லீஸ்ட் அந்த குத்தகைக்கு விட்டார் அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க சார்.
ஆமா.
அவங்க அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முதல்வர் பிரதமரை பாக்குறாருப்பா, இது ஒரு அரசு முறை பயணம், இது ஏன் எதுக்கு இப்படி
போனமா சரி, முதல்வர் பிரதமரை பார்க்குறார், சந்தோஷம். போன வருஷம் எதுக்கு ஒன்பது ஒன்பது நிமிஷம் வீடியோ போட்டீங்க? என்ன சொன்னீங்க? நான் மட்டும் போ நான் போகாமல் இருக்கிறோம்ல, நம்மளெல்லாம் புறக்கணிக்கிறாங்க, அதனால மற்ற மாநில முதல்வர்களும் புறக்கணிங்கன்னாங்க. மகாத்மா காந்தி மாதிரி சொல்ற வார்த்தையில சொல்லணும்னா, be a change you want to see in the world. இப்போ உங்க ஸ்டாண்ட் படி ஒன்றிய அரசு வந்து எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களை புறக்கணிக்கிறாங்க, அதற்கு நம்ம ரிட்டாலியேட் பண்ற மாதிரி நம்ம புறக்கணிப்போம் நீங்க சொல்றீங்க. அப்போ இந்த வருஷம் போனீங்கன்னா என்ன அர்த்தம்? போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன மாறி இருக்கு?
சார்
ஒன்றிய அரசு நிதிகளை பாரபட்சம் இல்லாம தருகிறதா? போன வருஷம் இந்த பிரச்சனை அதே பிரச்சனை தானே கண்டினியூ ஆகுது. அப்போ அதே ஸ்டாண்ட் தானே நீங்க எடுத்திருக்கணும். இடையில நடந்தது என்னன்னா, உங்களோட பினாமி முதல்வர் ரத்தீஷ் வந்து ஃபாரின் ஓடிட்டார். ஆஹ் உங்களோட மணி லாண்டர் மணி லாண்டரிங் பண்ற உங்களுக்கு பயன்படுற அன்பில் மகேஷ் அவர்களின் உறவினர் டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெருக்கமான ஆகாஷ் பாஸ்கர் அவர்கள், விக்ரம் ஜூஜு அவர்கள், கேசவன் அவர்கள், இவர்களெல்லாம் வந்து இடியோட கண்ட்ரோல்ல ரேடர்ல இருக்காங்க. இவர்களெல்லாம் மாட்டினா டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலி வந்து மாட்டும். இதை உங்களை காப்பாத்திக்கிறதுக்கும் நீங்க கொள்ளையடித்த வச்ச பணத்தை காப்பாத்துறதுக்கும் நீங்க கட்சியை போய் டெல்லியில அடமானம் வச்சிருக்கீங்க. அடமானம் கூட கிடையாது, லீஸ்.
இந்த மாதிரி குத்தகைக்கு விட்டாங்கன்னா இப்ப ஏன் அவங்க என்ன பேசிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? திமுக சார்பில் முதல்ல
நீங்க சொல்றதே கேட்குறோம், வெளியே தான் நாங்கள் மைக்கை போட்டு ஒன்றிய அரசுன்னு பேசுவோம், மற்றபடி நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறோம், என் ஃபேமிலியை வந்து தொடாதீங்கன்னு கேட்டிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அதாவது எமர்ஜென்சி டயத்தில் எதுக்குற மாதிரி எதிர்த்துட்டு இந்திரா அம்மையார் இந்திரா காந்தி கிட்ட சரண்டர் ஆனவங்க தான் டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலி.
இதுதான்
அது மாதிரி இன்னொரு சரண்டருக்கான முன்னெடுப்பு தான் இந்த டெல்லி சந்திப்பு. அவங்க டெல்லியில பிரதமரை மட்டும் சந்திக்கல, ஒரு ஆர்எஸ்எஸ் மூத்த தலைவரை சந்திச்சிருக்காங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆர்எஸ்
ரெண்டு பேர் சந்திச்சாங்க, ஒரு சந்திப்பு இல்லை. பிரதமர் மற்றும் ஆர்எஸ்எஸ் தலைவரை திமுக தரப்புல ஒருத்தர் சந்தித்திருக்கார். அதற்கு திமுகவின் கொங்கு மண்டல எம்பி ஒருத்தர் ஏற்பாடு பண்ணியிருக்கார். இதெல்லாம் மறுக்க முடியுமா? ஆர்எஸ்எஸ் அவர் அவர் பேர் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் எம், அந்த ஆர்எஸ்எஸ் தலைவரோட பேர் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் எம், மறுக்க முடியுமா? திமுக தலைமையால நாங்கள் எந்த திமு திமுக தரப்புல இருந்து எந்த ஆர்எஸ்எஸ் தலைவரையும் சந்திக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனா என்ன சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல, அவங்க பி டீமு, இவங்க பி டீம், மிக மெயின் பி டீம்லாம் கிடையாது. கட்சியவே லீஸுக்கு விட்டுட்டு அவங்க சொல்றத இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக.
மக்கள் நீதி மய்யம் தலைவர் அவர்களை முன்னாடி என்ன சொன்னாங்க? இன்னைக்கு அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுக்குறீங்க. அப்போ பிஜேபி ஓட பி டீமுக்கு நீங்க ராஜ்யசபா எம்பி கொடுத்தீங்கன்னா நீங்க பிஜேபிக்கு என்ன வேணும்? இந்த கேள்வியை மக்கள் கேட்பாங்களா இல்லையா? இந்த நாடக கம்பெனி கூட தோத்து போயிடும் திமுக கிட்ட. இந்த நாடக கம்பெனியை இருபத்தாறில் தமிழக மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க.
சரி, இப்போ ஆர்எஸ்எஸ் மீட் பண்ணிட்டு வந்திருக்காருன்னு சொல்றீங்க தலைவரை, இதுவே பெரிய குற்றச்சாட்டு தான். இதுக்கு ஆதாரம், இது ஆதாரம்
உண்மை மறுக்க சொல்லுங்க, மறுக்க சொல்லுங்க, மறுக்க சொல்லுங்க, ஆதரவு வருங்க. நாங்க ப திமுக சார்பா எந்த ஆர்எஸ்எஸ் தலைவரையும் சந்திக்கல.
சார் இப்போ
His name starts from எம்னு சொல்றேன்.
சார் கரெக்டு தான் சார். பட் முதல்வர் மேல இப்படி
His name starts from M இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
சார் இருந்தாலுமே முதல்வர் மேல இப்ப ஏற்பட்ட ஒரு ஒரு குற்றச்சாட்டு மாதிரி தான் நீங்க வைக்கிறீங்க. அதுக்கு ஆதாரம் கேட்பாங்க இல்லையா?
ஏங்க நீங்க ஆதாரம் இல்லைன்னா சொல்லுங்க, நாங்க பார்க்கலன்னு சொல்லுங்க, ஆதாரம் வெளியே வருங்க.
இல்ல அதான் பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் தலைவர் என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
உறுதியா பார்த்திருக்காங்க. என் குடும்பத்தை காப்பாத்துங்க, நாங்க கொள்ளையடிச்ச பணத்தை காப்பாத்துங்க, எங்க பினாமிகளெல்லாம் கை வைக்காதீங்க.
ஓகே, என் பையனை காப்பாங்க
இதுதான். வேற என்ன காரணம் இருக்கு? பெரிய கொள்ளை குன்றுகள் அவங்க. நாம எங்க என் பையனை விட்டுருங்க, எங்க எங்களோட பினாமிகள்லாம் விட்டுருங்க, எங்க பணத்தை விட்டுருங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேட்குறோம், சும்மா மேடைக்கு ஏண்டி ஏதாச்சும் ஒன்று பேசுவோம், அதை பெருசா எடுத்துக்காதீங்கன்னு வடிவேல் கேட்பார்ல, அந்த மாதிரி தான். தூரத்துல இருந்து பாக்குறப்போ உடன்பிறப்புகள் வேற நினைக்கிற மாதிரி சவுண்டை போடுவாங்க, ஆனா பக்கத்துல வேற டீலிங் ஓடுது.
அந்த மாதிரி தான் போகுது சார். அதே மாதிரி வேற ஒரு விஷயம் சொல்றாங்க, பாஜகவோட தேர்தல் செலவுக்கு திமுக பணம் தரும், அந்த மாதிரிலாம் டீலிங் போயிட்டு இருக்கு. அது அது வாய்ப்பு கொடுத்துட்டாங்க.
எங்க கட்சியவே லீஸுக்கு விட்டாங்கன்ட்டேன். பணமெல்லாம் ஒரு மேட்டரா? இவங்க அடிச்சிருக்க ஆயிரக்கணக்கான கோடியில எவ்வளவு வேணா கொடுப்பாங்க.
சரி, ஓகே சார். இன்னைக்கு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க தமிழக அரசு இடிக்கு எதிராக.
இடிக்கு எதிராக தான் வாங்கியிருக்காங்க. பினாமி முதல்வர் ஆகாஷ் பாஸ்கரை விசாரிக்க கூடாதுன்னு ஆர்டரா போட்டிருக்கு. அந்த ஆர்டர் காப்பி இருக்கு என்கிட்ட இருக்கு, பாக்குறீங்களா? அந்த அதுல வந்து பெட்டிஷனர் வந்து இடி, ரெஸ்பாண்டன்ட் வந்து சாரி பெட்டிஷனர் வந்து டாஸ்மாக், ரெஸ்பாண்டன்ட் வந்து இடி.
ஓ அந்த ஓகே ஓகே ரெடி
அதுல என்ன ஆர்டர் போட்டிருக்காங்கன்னா, நீங்க தனிநபர்களை சொல்லலாம், நீங்க ஒரு இன்ஸ்டிடியூஷனை எப்படி சொல்லலாம்? அதனால இடைக்கால தடை, இடியை விசாரிக்க கூட இடைக்கால தடை தான், அதாவது இன்ட்ரீம் ஸ்டே தான். அந்த ஸ்டேயை வந்து கோர்ட் வெக்கேஷன்ல இருக்கு, வெக்கேஷன் முடிஞ்சு கூட அதை வந்து ஸ்டே எடுக்கலாம்.
ஓகே
ஆனா ஆகாஷ் பாஸ்கர், பினாமி முதல்வர் ஆகாஷ் பாஸ்கரையோ, பினாமி முதல்வர் அத்தீசையோ, இல்ல மணி லாண்டரிங் பண்ணக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரையோ, இருநூத்தி ஐம்பது கோடிக்கு வாட்ச் வச்சிருக்க விக்ரம் ஜூஜுவையோ விசாரிக்க எந்த தடையும் இல்லை. இவர்கள் கட்சியை லீஸுக்கு விட்டதற்கான காரணம் இவர்கள் எல்லாம் மாட்டினா பட்டத்து இளவரசர் மாட்டிக்குவார், அதனாலதான் அடகு வச்சிருக்காங்க.
சார், நீங்க சொன்ன மாதிரி இடியோட அடுத்த கட்ட விசாரணை உதயநிதி நோக்கி போகும்னு நினைக்கிறீங்களா? அவர் கிட்ட போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா?
அது ரெண்டு ஃபேசிஸ்ட் ஃபோர்ஸுகளுக்குள்ள பல டீலிங் போயிட்டு இருக்கு. அந்த டீலிங் வெளிப்பாடு தான். ஒருவேளை காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்கன்னா விட்டுருவாங்க, காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா கண்டிப்பா டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கான்சிக்வன்ஸை சந்திப்பாங்க.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க ரெண்டு ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டீங்க. இப்போ முதல்வர் மேடையில சொல்லியிருப்பாரு, எந்த கோமாளி கூட்டத்தாலையும் திமுக ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
எது கோமாளி கூட்டம்? ரிஷிவந்திய எம்பி வசந்தம் கார்த்திகேயன் வந்து பீர், நீங்க உங்க வீட்டுக்கு வந்தா சாப்பாட்டுக்கு சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பாடு பரிமாறுறீங்க, குடிக்கிறதுக்கு என்ன வைப்பீங்க?
குடி டீ காஃபி தண்ணி அவங்க என்ன கேட்குறாங்களோ நம்ம
சாப்பிட்றவங்களும் தண்ணி தானே வைப்பீங்க. கிங்ஃபிஷர் பீரா வைப்பீங்க?
இல்லை தண்ணி தான் கொடுக்கணும்.
கிங்ஃபிஷர் பீர் வச்சது யாரு? அவங்க தான் கோமாளி கூட்டம். அமைச்சர் துணை முதல்வர் உதய உதயநிதி அவர்கள் இளைஞரணி கூட்டம் சேலத்துல போட்டாரு. அவர் அங்க பேசிக்கிட்டு இருக்காரு, இங்க சீட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் கோமாளி கூட்டம். புரியுதா? எது கோமாளி கூட்டம்னா இதுதான் கோமாளி கூட்டம். ஒரு உங்க கட்சியின் அடுத்த கட்ட இளைஞரணி தலைவருங்கிறீங்க, அடுத்து அவர் தான் தலைமை பொறுப்பு வரப்போறாங்கிறீங்க. அவர் இருக்கிறப்போ அந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கப்போ சீட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க இங்க. யாரு கோமாளி கூட்டம்? கிங்ஃபிஷர் பீரோட இளைஞரணி கூட்டம் நடத்துறதுதான் கொள்கை குன்றா நீங்க? எங்க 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 நிகழ்ச்சிகள் எப்படி நடக்குது பாத்தீங்களா? எவ்வளோ கல்விக்கு முக்கியத்துவம் தந்து எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மாணவர்களை ஊக்குவிக்கிற படிக்கிறதுக்கு. நீங்க Tamilnadu ஃபுல்லா டாஸ்மாக் கரபுரண்டு ஓடுது. உங்க உங்க அயலக பிரிவு வந்து மெத்து கடத்துறாங்க, மெத்து சிந்தட்டிக் ட்ரக்ஸை கடத்தி இன்னைக்கு கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வந்து மனநோயாளி ஆக்குறாங்க, போதைக்கு மனநோயாளி ஆகுறாங்க. அது போக டாஸ்மாக்ல ஐம்பதாயிரம் கோடி, இது எல்லாத்துக்கும் மேல கள்ளச்சாராயம். நம்ம கல்வராய மலையில யாரோட ஆதரவுல அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கன்னு நாட்டுக்கே தெரியும். இவர்கள் கோமாளிகளா? கல்விக்கு முக்கியத்துவம் தர வெற்றி தலைவர் அவர்களை சொல்றீங்களே நீங்க, நியாயமா அது? நீங்க தான் யாரு மக்களை குடிக்க வைக்கிறார்களோ, யாரு மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறார்களோ, யாரு ஒரு குடும்பம் வாழ்றதற்காண்டி மக்களை சுரண்டுகிறார்களோ அவர்கள் தான் கோமாளி. முதல்வர் சொன்னது வந்து திமுக ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை தான் பொருந்தும்.
அதுக்கு அவங்களுக்கு தான் ப்ரோ. ஓகே சார்.
ம் யார் இதெல்லாம் செய்யறா?
ஓகே, இல்லை அவர் ரீசெண்டாக அதான் சொல்லியிருக்காரு எந்த தீம்.
நானும் டீசெண்டாக தான் சொல்றேன். அந்த இந்த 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 செயல்பாடுகள்லாம் நாட்டில் ட்ரக்ஸ் புழக்கம் அதிகமானது எப்போ? கள்ளச்சாராயம் அதிகமானது எப்போ? இளைஞரணி குண்டுக்கு கிங்ஃபிஷர் பீர் வச்சது எப்போ? துணை முதல்வரோட இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடக்கிறப்ப யார் சீட்டாடினது? இதெல்லாம் எங்க நடந்துச்சோ அவர்கள் தான் அரசியல் கோமாளி.
ஓகே சார், இப்போ சமீப காலமா திமுகவோட செயல்பாடுகள் விஜய் சாரை பார்த்து காப்பி பண்றாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி தோணுதா? ஏன்னா அவர் பதட்டத்து.
பதட்டத்தின் வெளிப்பாடு, காப்பி பண்றது இல்லை, அதாவது பதட்டத்தின் வெளிப்பாடு.
ஓகே
அவர்களுக்கான அதாவது முடிவுரை எழுதப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த டிஎம்கே ஃபர்ஸ்ட் ஃபேமிலியின் கொள்ளை கூட்டத்தை நிரந்தர வனவாசத்திற்கு வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் அனுப்பி வைப்பார்.
ஓகே, ஏன்னா அவரு விஜய் சார் வந்து மதுரையில ரோட் ஷோ போனாரு, இவங்களும் ரோட் ஷோ போறாங்க. மதுரை போயிட்டு வந்தாரு, இவரும் மதுரை போறாரு.
அதாவது எப்படின்னா, வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வேணாம், யாரும் வர வேணாம், நான் வந்து வேற நிகழ்ச்சிக்கு போறேன்னு சொன்னாரு.
ஆமா,
ஆனா எத்தனை லட்சம் மக்கள் கூடினாங்க.
நிறைய பேர்.
ஆனா இவர்கள் என்னன்னா இரநூறுவா காசை கொடுத்து பிரியாணி கொடுத்து சரக்கு கொடுத்து government bus, government Tamil Nadu transport corporation நஷ்டத்துல ஓடுது. ஆனா கவர்மெண்ட் பஸ்ஸை பிடிச்சி அதுக்கு பெட்ரோலை போட்டு வயசானவங்களை ஏற்றிட்டு வந்து வரிசையா நிக்க விடுறாங்க வேகாத வெயில்ல. தன்னெழுச்சியா வர்ற கூட்டத்திற்கும் கவர்மெண்ட் செலவுல நீங்க வந்து பாதி கவர்மெண்ட் இன்சூ, இதுவே தப்பு. ஒரு பிரைவேட் பொலிட்டிக்கல் மீட்டிங்க்கு கவர்மெண்ட்ஸோட ப்ராப்பர்ட்டிஸு, பஸ்ஸாக இருக்கட்டும் டிரைவராக இருக்கட்டும், கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணுறதே தப்பு. இது செயற்கையாக உருவாக்குறது இந்த நாடகம். அதாவது இந்த காவாயை மறைக்கிறது, வடிவேல் அவர்கள் அண்ணா வடிவேல் சொல்ற மாதிரி கிணத்தை காணோங்கிற மாதிரி கால்வாயை அடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு கோமாளித்தனத்தை தான் திமுகவினர் மதுரையில செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இந்த கோமாளி கூட்டம் ஆட்சி அதிகாரத்தை இழக்கும்.
ஓகே சார், இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா சார் அவர் பேசின வீடியோ தான் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு முடிவும் கொடுத்துட்டாரு, சாரே கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி நான் என்ன அறியாம பேசின ஒரு விஷயம், அது நான் ஒரு அரசியல் பாடமா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அது முடிஞ்சிருச்சு ஆக்சுவலி. பட் ஆனால் அந்த வீடியோ உண்டாக்குன அதிர்வலைகள் ரொம்ப பெருசுன்னு தான் சொன்னோம். ஏன்னா அவர் ரொம்ப முக்கிய மிக முக்கியமான அடையாளமா இருக்காரு, கட்சிக்கும் சரி தமிழக அரசியலையும் சரி மிக முக்கியமான இடத்துல இருக்காரு. அவர் இப்படி பேசின அந்த வீடியோ எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அது சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க. எங்க எங்க தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் அவர்களும் இது நான் ரொம்ப ஜனநாயகபூர்வமான நபர், என்னோட இயல்புக்கு மாறின வேர்டு இது, வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ஐயா இபிஎஸ் அவர்களும் ஒரு முதிர்ந்த அரசியல் தலைவர், ஏடிஎம்கேயோட பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனா அவர் தான் சொல்லிட்டார்லங்க விடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டார். அதனால அந்த சாப்டர் க்ளோஸு. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நல்லவையாகவே இருக்கட்டும்.
சார் இப்போ மக்களா இருக்கட்டும், இப்ப தமிழக வெற்றி கழகத்தோட விருப்பம் உள்ள நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, பொதுமக்கள் இருப்பாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மிக முக்கியமான இடத்துல இருக்காரு, கட்சியை வழிநடத்தி கொண்டு போறக்கூடிய இடத்துல இருக்காரு, விஜய் சார் அருகையில அருகாமையில அவர் இருக்காரு. அவர் இந்த மாதிரி வார்த்தை வார்த்தையை விட்டது ரொம்ப பேருக்கு ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக அது அவரே அட் அட்மின் ப எடுத்து ஒத்துக்கிட்டு தானே வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன்னா எல்லாரும் மனிதர்கள் தான், சில நேரங்களில் சில விஷயங்கள் நடக்கும். அதை நம்ம வந்து ஓப்பன் ஹார்ட்டடாக அதை ஒத்துக்கிட்டு அதை சரி பண்ணிக்கிறோம்னு சொல்கிறோம்ல. அவர் என்ன சொல்கிறாரு, இதை வந்து ஒரு பாடமாக கற்றுக்கிட்டு அடுத்த க வருங்காலங்களில் இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறேன்னு.
இறங்கி
எல்லாரும் மனிதர்கள்லாம், வருங்காலங்களில் அது தவிர்க்கப்படும்.
ஓகே சார், இப்ப அடுத்த கட் அடுத்து விஜய் சார் ஃபோன் பண்ணி பேசினாரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட, இந்த மாதிரி வருத்தம் தெரிவிச்சு
அதை அவர் ஐயா இபிஎஸ் அவர்களே அதை பதில் சொல்லிட்டார். அதுக்கான பதிலை வந்து அவ ஏடிஎம்கே ஜெனரல் செக்ரட்டரி சாரு அவர் ஐயா அவர்களே சொல்லிட்டாங்க.
ஓகே சார், இப்போ பார்த்தோம்னா இப்போ நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வந்து அதிமுக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, ஏன்னா லாஸ்ட் மினிட்ல கண்டிப்பா நீங்க கூட்டணி சேர்ந்துருவீங்க அப்படின்ற கருத்து ரொம்ப பரவலா போயிட்டு இருக்கு. அதனாலதான் நீங்க டே ஒன்ல இருந்து அதிமுக விமர்சிக்கல, நீங்க திமுக உங்களோட அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக ரெண்டு பேரும் மட்டும் தான் விமர்சிக்கிறீங்க, அதிமுகவை விமர்சிக்கல, அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி அவங்களே விமர்சிக்கல அப்படின்றாங்க. முதல்ல அதிமுக ஏன் சார் விமர்சிக்கிறதே இல்லை?
நான் என்ன சொல்றேன்னா, தமிழகத்தை நான்காண்டுகளாக கொள்ளையடித்து கொண்டிருக்க கட்சி எந்த கட்சி?
திமு திமுக ஆட்சி பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு குடும்பம் வந்து கோடி கோடியா பத்து ரூபாய்க்கு ஆரம்பிச்சு மணல்ல இருந்து க கள்ளச்சாராயத்துல இருந்து ட்ரக்ஸ்ல இருந்து ஒரு குடும்பம் அதிகாரத்தை சூறையாடி கொண்டிருக்கு. அதுக்கு இதுக்கும் நீங்க சொன்ன ஏடிஎம்கேக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை. பட்
அப்போ தப்பு பண்றது ஒரு ஆளு, அவங்கள தான் பேச முடியும். சம்மந்தமே இல்லாம அவங்கள இல்ல ஒரு பவர்ல இல்லாம அவங்க எதிர்கட்சி, அவங்க தப்பை சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல தான் அவங்களும் இருக்காங்க. அவங்கள பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல ஒன்றிய பிஜேபி பொறுத்தளவுல இந்தியாவில் மதவாதம் அடிப்படையில மக்களை பிளக்கிற பிளவுவாத சக்தியா பிஜேபி இருக்கு. ஊழல் எப்படி ஒரு பெரிய பிரச்சனையோ அது போல மதவாதமும் ஒரு மக்களை பிளக்கிற ச விஷயம். மா இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு எதிரான கருத்தியல் கொண்ட கட்சி. அதை எதிர்க்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனோட கடமை. அதை தான் எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்களும் செய்யறாங்க. கொள்கை அடிப்படையில தான் ஒரு ரெண்டே எதிர்க்கிறோம். அது ஒருத்தர் தப்பு பண்றாருன்னு எதிர்த்தனாலே இன்னொருத்தரையும் சொல்லணுங்கிறது கம்பல்ஷன் கிடையாது.
சார் இருந்தாலும் அதிமுக முன்னாடி ஆட்சியில ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே குற்றச்சாட்டு இருக்கு.
அதுக்காண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நீங்க பண்ணீங்க, அறுபதுல பண்ணீங்கன்னா இல்லை. இப்போ கரண்ட் கவர்மெண்ட்ல கவர்மெண்ட்ல யார் இருக்கா, ஸ்டேட்ல யாரு, ஒன்றியத்துல யாரு, மாநிலத்துல யாரு, அவர்கள் என்ன மக்களை பா நேரடியாக பாதிக்குது. நீங்க ஒரு விஷயம் பேசுறீங்கன்னா பீப்புள்கிட்ட கனெக்ட் ஆகணும்.
ஓகே சார், இருந்தாலுமே தமிழக வெற்றி கழகத்து மேல தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுது, கண்டிப்பா இவங்க டிசம்பர் மேல சேர்ந்துருவாங்கப்பா.
அண்ணா புரிஞ்சுக்கங்கண்ணே, எங்க கொள்கை பரப்பு செயலாளர் அருமை அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன் வந்து ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார், மதவாத பிஜேபியோடும் ஒரு குடும்பத்தின் பிடியில் இருக்கிற குடும்ப கட்சியான திமுகவோடும் இந்த ரெண்டு ஃபேசிஸ்ட் ஃபோர்ஸுகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லை.
Rajmohan.
மற்ற விஷயங்கள் வந்து சூழலுக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணும்.
ஓகே ஓகே சார், ரொம்ப வேலிடான கருத்து. ஓகே சார், அடுத்து திமுக பத்தி இன்னொரு விஷயம் இருக்கு. நீங்க வந்து கூட்டணி கட்சிகளை விமர்சனமே பண்றது இல்ல, திருமாவளவன் அவர்களை விமர்சனமே பண்றது இல்ல அப்படின்ற மாதிரி.
ஏங்க அவங்களே சூழ்நிலை கைதிங்க, அவங்கள போய் என்னங்க பண்ண சொல்றீங்க?
சரி, இத ஓப்பன் ஆ
ஒரு நான் சொல்றதுக்கு புரிஞ்சுக்குங்க, பல இடங்கள்ல அவங்க கட்சி கொடியே ஊன முடியலைங்க. உங்களுக்கு தெரியாது, நான்லாம் தென் மாவட்டம் சேர்ந்தவன். அவங்க கட்சியை கொடியை ஊன்னா திமுக மதுரை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, அவரே பிடுங்கி போட்டுருவார். விசிகா கொடியை ஊன்னா அவரே பிடுங்கி போட்டுருவார். சும்மானாச்சுக்கு கூட்டணி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி அவங்களுக்கு அங்க அவர்களே பல கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்களே கஷ்டத்துல இருக்காங்க, அவங்கள மேற்கொண்டு நம்ம கஷ்டப்படுத்தலாமா? அது வந்து ஏற்புடையதில்லை, மனிதநேயம் இல்லை. அதனால அவங்களே கஷ்டத்துல இருக்காங்க, வேற வழி இல்லாம இருக்கிறாங்க அங்க. அதனால அவர்களை வந்து நாங்க கனிவா பரிவா சகோதரராக தான் பார்க்குறோம்.
அப்படின்னு தான் பாக்குறீங்க சார்.
ஆமா, அவங்களே கஷ்டத்துல இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்களா மேற்கொண்டு நம்ம வேற சங்கடப்படுத்தக்கூடாது.
நம்ம சொல்ல
அதனால நாங்க கடந்து போறோம்.
சார், இந்த விஷயத்துல எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. முதல் கேள்வி என்னன்னா, நீங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கூட்டணி எதிர்பார்க்கறீங்க, அவங்க அவங்க வரவை நீங்க எதிர்
ஏங்க கூட் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அலைன்ஸுங்கிறதெல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யாருக்கும் பத்திரம் பதிஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அந்தந்த அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான், யார் நம்மன்னு கிடையாது, யாருனாலும் அந்த பொலிட்டிக்கல் டைனமிக்ஸை பொறுத்து தான் அது மாறும்.
ம்
எல்லாத்தையும் நீங்க கூட்டணியோட பார்க்கக்கூடாது. இப்போ வந்து நீங்க விசிகாவை ஒரு குற்றம் சொல்லணும்னா அவங்க கிட்ட பவர் இருக்கணும், அந்த பவர் அவங்க எக்ஸசைஸ் பண்ணணும், அதுல அவங்க தப்பு பண்ணணும். அதுல தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்க லாஜிக் இருக்கு அதுல. அவர்களே ஜனநாயக விஷயமா ஒரு ஒரு பொதுக்கூட்டம் போட முடியல, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியல, ஒரு கொடியேற்ற முடியல, அவங்க கொடியை கொடியை பிடிங்கி பிடிங்கி போட்டுறாங்க. விசிகா பிரசிடென்ட் உன்ன கொடியவே பிடிங்கி போட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? மதுரை வெளிச்சநத்தத்துல புதூர்லாம் இதுதான் நடக்குது.
ஓகே
அவங்க கட்சியை நடத்துறதுல அவங்களுக்கு அவ்வளோ நெருக்கடிகளை கொடுக்குறவங்கள போய்கிட்டு மேற்கொண்டு அவங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுறது வந்து மனிதாபிமானம் இல்லை. அதனால அவர்களே டிஸ்ட்ரெஸ்ல தான் இருக்காங்க.
ஓகே சார், இப்போ உங்களுக்கே தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சி இவ்வளோ வருஷமா திமுகவோட தான் இருக்காங்க. அவங்க திமுகவோடவே இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது அவங்கள்ட்ட தாங்க கேட்கணும். அவங்களுக்கு நிறைய கம்பல்ஷன். ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு நம்ம ஷூஸ்ல இருந்து அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்க ஷூஸ்ல இருந்து பார்க்கணும். அவங்க வந்து கம்பல்ஷன்ஸ் இருக்கலாம், அவங்க இன்டர்னல் பாலிட்டி பாலிடிக்ஸ் இருக்கலாம், பல ஒரு முடிவெடுக்கிறப்ப பல விஷயங்களை யோசிச்சு எடுப்பாங்க. பட் நம்மளோட பொறுத்தளவுல திமுக ஒரு குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடிப்பதற்கு நீங்களும் காரணமா இருப்பது வந்து தமிழக மக்களுக்கு நீங்க செய்யற அநீதின்னு நாங்க பாக்குறோம். எங்களோட பார்வை நாங்க பாக்குறோம்.
அப்படியா? ஓகே.
ஒரு குடும்பம் தமிழகத்தை கொள்ளையடிக்குது, ஆஹ் மணலை கொள்ளையடிக்கிறாங்க, டாஸ்மாகில் கொள்ளையடிக்கிறாங்க, அந்த அந்த மரக்காணத்துல இருந்து கள்ள கள்ளக்குறிச்சி மரணத்துல இருந்து இறந்ததுல பெரும்பான்மையானவர் வந்து ஆஹ் பட்டியலின மக்கள், இந்த கள்ளச்சாராயம் கொடுத்து இறந்தவர்கள்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்க அந்த மக்களுக்கு என்ன ஜஸ்டிஸ் பண்ண போறீங்க?
ஓகே
இந்த கள்ளச்சாராயத்தை போலீஸ் கண்டுக்கல, டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கண்டுக்கல, அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுத்தா முடிஞ்சு போச்சா? அப்போ நீங்க உங்களை நம்பி வாக்களிக்கிற நம்ம மக்களுக்கு நீங்க என்ன ஜஸ்டிஸ் தர போறீங்க? அந்த கேள்வியை நான் கேட்கல, உங்க மனசாட்சிக்கு நீங்க கேட்டுக்குங்க.
ஓகே சார், ஏன்னா நீங்களும் தமிழக வெற்றி கழகத்துல ஒரு அபிப்பிராயம் இருக்கு அவங்க மேல. அதே இல்லை இல்லை இன்னும் முழு
அண்ணே புரிஞ்சுக்குங்கண்ணே, நமக்கு இருக்கு இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவதுண்ணே.
ஓகே
நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க அவங்க செய்யற பழிபாவத்திற்கு நீங்க துணையா தெரிஞ்சே தெரியாம அவங்க கவர்மெண்ட்ல கிடையாது.
ஓகே
நீங்க இன்னொன்று விஷயம் சொல்லலாம், அவங்க கவர்மெண்ட்ல மினிஸ்ட்ரியில பங்கு வாங்கியிருந்தா அவங்கள வந்து எல்லாத்துக்கும் நம்ம வந்து இது பண்ணலாம்.
ம்
பட் ஆனா எலக்ட்ரோல் அலைன்ஸ் மூலமா அவங்க தொடர்ந்து பவர்லேயே இல்லை எம்பி சீட்ஸோ எம்எல்ஏ சீட்ஸோ சீட் கன்வெர்டபிலிட்டி நீங்க பங்கேற்கிறீங்க.
ம்
அப்போ தெரிஞ்சோ தெரியாம அந்த பாவத்துக்கு உங்களுக்கும் பங்கு இருக்கு. அந்த அக்யூஷன் தான் வைக்க முடியும். ஏன்னா அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல கிடையாது, அவங்களே பல விஷயங்களை செஞ்சுக்க முடியல, அவங்களுக்கு வேண்டியதை செய்ய முடியல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே
அதனால எந்த லிமிட்னு ஒன்று இருக்கு.
ஓகே ஓகே சார். இப்போ அடுத்தபடியா அந்த அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணி எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா அவங்க சைடுல இருந்து அழைப்பு வந்துட்டே இருக்கு. அவங்க நயினார் நாகேந்திரன் ஓப்பனாவே அழைப்பு விடுத்துட்டாரு விஜய் சார் வரணும் அப்படின்னா. அதே மாதிரி மற்ற கட்சிகளையும் அழைக்கிறாரு, திருமாவளவன் அவர்களையும் அழைக்கிறாரு, நாங்க ஆட்சியில பங்கு தரோம், உங்களுக்கு சீட் எக்ஸ்ட்ராவே தரோம், இந்த மாதிரி ஓப்பனாவே அழைக்கிறாங்கன்றப்போ அதிமுக பாஜக கூட்டணி எப்படி சார் பாக்குறீங்க?
நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். எங்களுடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மாநாட்டிலே அறிவிச்சிட்டாங்க, பாசிசத்தையும் பாசத்தையும் நாங்கள் வந்து உறுதியாக எதிர்ப்போன்ட்டு. அப்போது அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. இந்த திமுக குடும்ப கட்சியை வீழ்த்துவதற்கான வியூகத்தை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைப்பார். ஆனால் பிஜேபி டிஎம்கேவோட அலைன்ஸ் கிடையாது.
அது உறுதியா சொல்றீங்களா சார்?
ஆமாம், ஆனால் இந்த இந்த குடும்ப கட்சியை வீழ்த்துவதற்கான வியூகத்தை வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இருபத்தாறில் அமைப்பார்.
அமைப்பார் அமைப்பார். ஓகே. ஆனா சார் இன்னொரு விஷயம் இருக்கு. ஆஹ் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு நாலஞ்சு மாசம் முன்னாடி எடப்பாடி அவர்களும் விஜய் சாரோட பேசிட்டு இருந்தாங்க, அலைன்ஸ் ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமித்ஷா வந்து அவசர அவசரமா டெல்லியில இருந்து வந்து அவர் பிஜேபி அதிமுக கூட்டணி அறிவிச்சிட்டாங்க, அதிமுக மிரட்டி பணி வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு ஒரு ஒரு அலிகேஷன் போயிட்டு இருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது திமுகவினர் கிளப்பி விடுற பல கதையில இதுவும் ஒரு கதை. அப்படி அதே அப்படி நடந்திருந்தால், ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி இந்த கதையெல்லாம் நடந்துருச்சுன்னு வச்சீங்கன்னா அதை உறுதிப்படுத்த வேண்டியது ஒன்று உள்துறை அமைச்சர், இன்னொன்று வந்து ஐயா ஏடிஎம்கேவோட ஜெனரல் செக்ரட்டரி இபிஎஸ் அவர்கள்.
ஓகே, நடந்திருந்தா எடப்பாடி.
இவங்க ரெண்டு பேரும் நமக்கு தெரியாது.
ஓகே,
இதெல்லாம் வந்து திமுகவினர் கிளப்பி விடுற கதை.
அதை ஒரே வார்த்தையில முடிச்சு. ஆனா இது ஒரு அலிகேஷன் போயிட்டு இருந்துச்சு, பாத்தீங்களா சார் கதை?
அலிகேஷன் கிடையாதுங்க, கதை. என்ன அலிகேஷன்? கூட்டணி இப்போ
ஓகே,
கூடா நட்பு கேடா முடியும்னார் கலைஞர், உடனே கூட்டணி வச்சுட்டார் காங்கிரஸோட.
ஆமா,
இது என்ன அலிகேஷனு? இப்போ நீங்க உங்களுக்கு வந்தா ரைடை விட்டு அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க காங்கிரஸ்காரங்க, அது என்ன அலிகேஷனு? உங்களுக்கு விருப்பம் இருந்தா வைக்க போறீங்க, விருப்பம் இல்லைன்னா வெளியே போக போறீங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இருக்கிற உரிமை. திமுகவினர் வந்து அவர்கள் யாரோட வேணா சேரலாம், என்ன வேணா பண்ணலாம், பதினஞ்சு கட்சியோட கூட்டணி வைக்கலாம். இன்னொரு கட்சிகள் ஒரு கூட்டணி வச்சா அதுக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. நான் கிளியரா இருக்கும், இந்த குடும்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அதுல நாங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் அதற்கான வியூகத்தை அமைப்பார்.
ஓகே சார். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சாரை அவர் எப்படி போய் பார்க்கறதுனே யாருக்கும் தெரியல. எப்படி அவர் எப்படி அணுகிறது அப்படின்னு தெரியல. கட்சியிலேருந்து வெளியே போனவங்க சொல்ற மிக முக்கியமான குற்றச்சாட்டா இது இருக்கு. விஜய் சார் எப்படி போய் பார்க்கறது தெரியல, ஜாயின் பண்றவங்களுக்கும் எப்படின்னு தெரியல. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு நேம் சொல்றேன் சார். இப்போ காளியம்மாளா இருக்கட்டும், அருது அழகராஜா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் ஜாயின் பண்ண வராங்க. சோசியல் மீடியால என்ன ஒரு டாக் போயிட்டு இருக்குன்னா, விஜய் சார் எப்படி அணுகிறதுன்னு தெரியல, அதனாலதான் காளியம்மாள் காளியம்மாள் ஆறு மாசமா ட்ரை பண்றாங்க, எப்படி ஜாயின் பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. தலைவரை எப்படி பாக்குறது இந்த இதுக்கு எப்படி சார்?
வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் மக்களை நோக்கி வர இருக்கிறார். கோடிக்கணக்கான த எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் அவர்கள் மக புரட்சி பயணம் போய் மக்களை சந்தித்தாரோ அதுபோல நம்முடைய வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் விரைவில் மக்களை சந்திக்க வருகிறார். கோடிக்கணக்கான தமிழ் மக்களை சந்திக்க வருகிறார். இதெல்லாம் திமுகவினர் பரப்பும் அவதூறு செய்திகள்.
ஓ
ஒரு கட்சி ஒரு நபரை சேர்ப்பதும் சேர்ப்பாமல் இருப்பதும் இல்லை அதற்கான நேரங்கள் எடுத்துக்கொள்வதும் அந்தந்த கட்சி கட்சியோட உரிமை.
ஓகே
அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கும், வெளியே சொல்லணும்னு அவசியமும் கிடையாது.
ஓகே
அப்ராப்ரேட் டைம்ல அப்ராப்ரேட் முடிவை எங்க வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் எடுப்பார்.
சரி, ஓகே சார். சார் இப்போ ஒரு ஜென்ரலாக ஒரு கேள்வி சார். இப்போ ஒரு க கட்சி தலைவரை பார்க்கணும்னா மாவட்ட செயலர் மூலமா, அமைச்சர்கள் மூலமா போய் பார்க்கலாம், இல்லைன்னா எம்எல்ஏ மூலமா எம்எல்ஏ போய் அமைச்சர்கிட்ட சொல்லி அந்த ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்கலாம். இப்போ விஜய் சார் எப்படி சார் பார்க்குறது?
ஏன் பார்க்கலாம்
தம் தமிழ ஏதோ ஏதோ ஒரு ரூட் சொல்லுங்க சார், ஏதோ ஒரு.
பார்க்கலாம்னா இப்போ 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 உங்களுக்கு இப்போ இங்கே கட்சி ஆஃபீஸ்க்கு வந்தீங்க, நாளைக்கு நாலாம் தேதி நாளைக்கு வந்து நிகழ்ச்சி நடக்குது. அடுத்து வந்து ரெகுலராக க நிகழ்ச்சி நடக்க போகுது. நீங்கள் அப்பாயின்மெண்ட்ஸ் கேட்டிங்கன்னா எங்கள் ஜெனரல் செக்ரட்டரி இருக்காங்க, நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, பார்க்கலாமே.
ஓகே
யார் பார்க்க முடியாத ஒன்றும் கிடையாது. இப்போ அதாவது எப்படின்னா எங்கள் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் தான் ஒரு மக்களோட மக்களாக தோளோடு தோள் நின்று அவரோட கேச்சரே இப்படி பக்கத்தில் இருக்கும், மக்களோட கனெக்ட் பண்ணுற மாதிரி. சிலர் போல தூரத்தில் நின்று கை காட்டுறது கிடையாது, ஒரு நாடகம் போடுறது கிடையாது. அதனால கோ ஒரு லீடர்ஸ் மட்டும் கிடையாது, எளிய மக்களும் கோடிக்கணக்கான மக்களை தேடி வர்றார் எங்க தலைவர். கோடிக்கணக்கான மக்களும் சந்திக்கலாம் விரைவில்.
ஓகே சார். இப்போ இறுதியாக ஒரு கேள்வி சார், இன்டர்வியூட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இறுதி கேள்வி என்னன்னா, அவர் லாஸ்ட் டே ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாரு, ஜனநாயகம் ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம். அடுத்த கட்டமா சாரோட நடவடிக்கைகள் எந்த மாதிரி சார் இருக்கு?
கண்டிப்பா வரும் காலங்களில் தமிழக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் போல மக்களை சந்திப்பார் தலைவர்.
மக்களை சந்திக்க வர்றாரு சார். நாங்க நாங்க கேள்விப்பட்ட சொல்றோம், மதுரையில
இதெல்லாம் வந்து ரூமர்ஸ். எங்க தலைமையிலேருந்து அறிவிப்பு வரும்.
மதுரை இல்ல ஓகே நான்
எங்க சென்னை, கோவை, விருதுநகர்னு சொல்லக்கூடாது. எங்க தலைமையிலேருந்து அதுக்கான என்ன நிகழ்ச்சியோ அதுக்கான அறிவிப்பு வரும். மக்களை சந்திப்பார் விரைவில் தலைவர் அவர்கள்.
ஓகே நான் மதுரை மாநாடு அப்படி இப்படின்னு சொல்றாங்க அது
இல்லை, அதெல்லாம் ரூமர்ஸ் தான்.
ஓகே
அதற்கான அறிவிப்பு என்ன நிகழ்ச்சிங்கிறதுக்கான அறிவிப்பு எங்கள் தலைமையிலேருந்து வரும்.
ஓகே
மக்களை சந்திப்பார் தலைவர்.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு நேர்காணல் சந்திப்போம். நன்றி சார்.